Good morning friends. கர்மயோகியின் அருளமுதம் fourth chapter அன்பர்கள் வழிபாடு நேற்றைய தொடர்ச்சி. பத்து. மாத காணிக்கை, பாஸ்பிரிட்டி ஆஃபரிங்ஸ். நம் மரபில் ஏற்பட்ட ஒரு முக்கியமான பழக்கம், தெய்வத்தை வழிபடும் பக்தன் தன் உடல் பொருள் ஆவி அனைத்தையும் தன் வழிபாட்டில் ஈடுபடுத்துகிறான். வழிபாடு முழுமையாக வேண்டி வாயால் துதிப்பாடி மனதால் பக்தி செலுத்தி உடலால் உழவார பாடி பனி போன்ற உழைப்பை நீல்கி தன் கரங்கள் அனைத்தையும் வழிபாட்டில் பக்தன் ஈடுபடுத்துகிறான். மனதால் எவரும் பக்தி செலுத்த முடியும். வாயால் எல்லோராலும் துதிப்பாட முடியும். ஆனால் கோயிலுக்கு போகின்ற எல்லாராலும் உடலால் உழைப்பை நல்க வாய்ப்பிருப்பதில்லை. இது சந்தர்ப்பத்தால் ஏற்பட்ட விளைவு. ஜீவனால் மலர்ந்து தெய்வத்தை தன்னுள் அழைப்பது சிறந்தது. அது முடியாதவர்கள் மனதால் தெய்வ நாமத்தை உச்சரிக்கின்றார்கள். அதுவும் முடியாதவர்கள் வாயால் நாம ஜபம் செய்கிறார்கள். உடலால் தெய்வத்திற்கு பணி செய்தால்தான் உடலின் பங்கு பூர்த்தியாகும். இதை பூர்த்தி செய்ய முடியாதவர்கள் தங்கள் உடல் உழைப்பின் பலனை தெய்வத்திற்கு சமர்ப்பித்தால், உழைப்பால் வந்த ஊதியத்தை சமர்ப்பணம் செய்தால் உடலால் தெய்வ வழிபாடு செய்ததற்கு சமமாகும். இதுவே காணிக்கை செலுத்துவதன் ஆன்மீக அடிப்படை. எந்த கரணத்தால் இறைவனை பூஜிக்கின்றோமோ அந்த கரணம் அருளால் நிரம்பி வழிகிறது. ஸ்தோத்திரம் பாடி வழிபட்டால் மனம் இறைவனது அருளால் தெளிந்து விசாலமாகி புத்தி கூர்மை ஏற்படும். பக்தியால் பரவசப்பட்டால் மன விசா வியாக்குலங்கள் விலகி உள்ளம் பூரித்து சந்தோஷத்தால் நிறைகிறது. ஒரு கரணத்தால் செய்யும் தொண்டிற்கு மற்றொரு கரணத்தை நிரப்பும் திறன் இல்லை. ஆங்கிலத்தில் அதிக திறமையுள்ள மாணவனுக்கு கணிதத்தில் அதனால் மார்க் வராது. கணிதத்தில் அவன் வாங்கிய பன்னெண்டு மார்க் நாற்பத்தி ரெண்டாக வேண்டுமானால் அவன் தன் நேரத்தை கணித பயிற்சியில் செலவிட வேண்டும். கணிதத்தில் மார்க் குறைவாக இருப்பதால் ஆங்கில புத்தகங்களை அனுதினமும் படித்தால் அது கணிதத்திற்கு பயன்படாது. பொருள் வாழ்க்கைக்கு அத்தியாவசியமானது. பொருளை ஈட்டுவது உடலும் அதன் உழைப்பும். பக்தன் தன் வருமானம் பெருக வேண்டுமென அன்னையிடம் பிரார்த்தனை செய்தால் அவன் அன்னைக்கு உடலால் சேவை செய்ய வேண்டும். அதுவே அவனுக்கு நேரடியாக உதவுவது. அதற்கு நேரடியாக உதவுவது அவனது உடலால் அன்னைக்கு செய்யும் சேவை. இந்த சேவையின் உட்கருத்தை அறிந்து தான் செய்யும் சேவை அன்னைக்கு சேரும்படி வாழ்க்கையை அமைத்துக் கொள்வது எப்படி என்பதை சேவை என்ற கட்டுரையில் விளக்கியிருக்கிறேன். எல்லாராலும் அதை செய்ய முடிவதில்லை. நேரடியாக ஆசிரமம் வந்து சேவை செய்வதும் எல்லாராலும் செய்யக்கூடியதில்லை. அன்னையின் பிரபாதங்கள் சொல்லும் புத்தகங்களை ஏராளமாக விற்று அதனால் தனக்கிருந்த ஏழரை நாட்டு சனியனின் தரித்திரத்தை போக்கி அபரிமிதமாக வளம் பெற்றவர்கள் பலர் உண்டு. அதுவும் எல்லாராலும் செய்ய முடிவதில்லை. எதுவும் முடியாதவர்களுக்கு உகந்தது காணிக்கை. இதன் சிறப்பை விளக்க ஒன்றை குறிப்பிட்டால் போதும். ஆசிரம டிபார்ட்மெண்ட்களில் புதிய வேலை ஆரம்பிக்கும் பொழுது அன்னைக்கு காணிக்கை செய்வது உண்டு.